ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் மாலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்களை பின்பற்றணும், என்னென்ன பண்ணி அதுக்கப்புறம் மாலை போடணும், விரத முறைகளை எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்றத ஒரு வீடியோ மூலியமாக உங்களுக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றத தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக சொல்கிறேன். இது வந்து தெரியாத யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐயப்பனுக்கு மாலை போடுறது பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பேர் கார்த்திகை ஒன்றுக்கு மாலை போட்டு அன்னிலேருந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஐயனை போய் தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் கார்த்திகை பத்து பதினஞ்சு அந்த தேதிகள்லையும் விரதம் இருந்து பொங்கல் ஜோதி வரைக்குமே சுவாமி தரிசனம் செய்வாங்க. மாலை போடுறது எப்போவா இருந்தாலும் சரி, கார்த்திகை ஒன்றா இருந்தாலும் இல்லை அதுக்கு அடுத்து வர நாட்களாக இருந்தாலும் சரி, மாலை போடுறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் வந்து அசைவம் சாப்பிட்றது அதையெல்லாம் வந்து தவிர்த்துட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பாய் தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி வீடெல்லாம் கழுவி மாட்டு கோமியம் கிடச்சிதுன்னா அதை வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் தெளிச்சுக்கோங்க. கோமியம் கிடைக்கலன்னா நீங்கள் மஞ்சள் தண்ணி கூட தெளித்து வீடை சுத்தப்படுத்திக்கோங்க. மாலையை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனுக்கு உகந்த துளசி மணி மாலை நூற்றி எட்டு மணிகள் உள்ளது. ஐயப்பன் டாலர் இருந்த மாதிரி ஒரு மாலையும் கண்டிப்பாக ஒரு ருத்ராட்ச மாலையோ இல்லை துளசி மாலையோ துணை மாலையாக ஒன்று கண்டிப்பாக அணிஞ்சிக்கிறது நல்லது. மாலை போடுறதுக்கு முந்தைய நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த துளசி மணி மாலையை காய்ச்சாத பாலில் சுவாமி மேடைக்கு முன்னாடி வச்சு அது உள்ளே போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பன்னீரில் ஒரு வாட்டி அலசி எடுத்துட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை நான் நல்லபடியாக முடிக்கணும்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாலை போடுறது வீட்டில் அப்பா அம்மா வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையாலேயும் போட்டுக்கலாம். இல்லை பத்து வயசு கீழே இருக்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கையாலேயும் போட்டுக்கலாம். இல்லை ரெண்டுமே இல்லை அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் நீங்கள் மாலை அணிவிச்சுட்டு அன்னிலேருந்து உங்களோட விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். மாலை போட்ட பிறகு ஒரு சில சுவாமிகள் வந்து ஒரு நேரம் விரதம் இருப்பாங்க, ஒரு சில சுவாமிகள் ரெண்டு நேரமும் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உடம்பு வந்து ஏற்றுக்குமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் இருக்க பாருங்கள். இல்லைன்னா அந்த ஒரு நேரம் கூட பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். மாலை போட்ட நாள்லேருந்து அந்த நாற்பத்தி எட்டு நாளுமே நம்ம வந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு குளித்த அந்த துண்டை வந்து அப்படியே இடுப்பில் கட்டிட்டு வந்து சாமி முன்னாடி நின்று அவருக்கு விளக்கேற்றி தீபாரதனை காமிச்சு வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு வச்சு சரணகோஷம் நூற்றி எட்டு சரணகோஷம் சொல்ல சொல்லுங்கள். ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்சது சரணகோஷம். அதனால் குழந்தைங்கெல்லாம் சேர்த்து சொல்லும் போது அதோட பலன் வந்து நமக்கு ரொம்பவே அதிகம். அதனால் காலையில் முதல்ல சரணகோஷம் சொல்லி நம்மளோட நாளை துவங்கிக்கலாம். ஐயப்ப மாலை போட்டவங்க காலையில் குளிக்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சாயந்தரம் குளிக்கிறது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் கண்டிப்பாக அந்த டைமை தான் ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி குளித்து முடித்த உடனே ரெண்டு நேரமும் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி சரணகோஷம் கண்டிப்பாக வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது சுவாமிகளுக்காக சமையல் பண்ணுறது. சமையல் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் காலையில் தலைக்கு குளிச்சுட்டு வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிங்க. சாமிக்காக சமைக்கும் போது உப்பு காரம் எதுவும் பார்க்கக்கூடாது. நம்ம கடவுளுக்கு எப்படி நெய்வேத்தியம் பண்ணுவோமோ அதே பயபக்தியோடு நம்ம வீட்டில் இருக்க சுவாமிகளுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கணும். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நேரம் குளித்தா போதும். வேலைக்கு போயிட்டு வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாயந்தரமும் ஒரு நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமிக்கு வந்து நைட்டு சாப்பாடு நம்ம சமைச்சு கொடுக்கணும். சமையல் பண்ணுற பாத்திரங்கள், சுவாமி சாப்பிட்றதுக்கான தட்டு எல்லாமே தனியாக வச்சுக்கோங்க. சாமிகளுக்கு நைட்டு செஞ்ச குழம்பு, சாதம் அதெல்லாம் அடுத்த நாள் காலையில் சூடு பண்ணி கொடுக்கறது, ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கறது இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. மாலை போட்டவங்களுக்கு அப்போவே சமைச்சு அப்போவே கொடுக்க பாருங்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாளும் அவங்கள நல்லபடியாக விரதத்தை கடைப்பிடிச்சு ஐயனை போய் பார்க்க வைக்கிறது நம்ம கையிலையும் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அவங்கள சாப்பிட வைங்க. இந்த மாலை போட்டிருக்க நாட்களில் வீட்டில் இருக்க சுவாமிகளும் அந்த வீட்டில் இருக்க பெண்களும் எல்லாருமே நெத்தியில் விபூதி சந்தனம் எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை பார்க்கும்போது நம்ம எதிர இருக்கிறவங்க வீட்டில் மாலை போட்டிருக்காங்கன்றதை தெரிஞ்சு ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் ஒதுங்கி போயிடுவாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாளும் சாமி மாலை போட்டிருக்கவங்க தரையில் தான் படுக்கணும். தலகாணி, பாய் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்க சோஃபா, மெத்தை இதிலெல்லாம் உட்கார்றத கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. கீழே படுக்கும் போது நம்ம சுவாமி கழுத்தில் போட்டிருக்க துண்டையோ இல்லை வேஷ்டியோ ஏதோ ஒன்று விரித்து தரையில் படுத்துக்கலாம். மாலை போட்டிருக்க சுவாமிகளோட வேஷ்டி, சட்டை இதெல்லாம் வாஷிங் மிஷினில் எல்லா துணி கூடயும் சேர்த்து துவைக்காதீங்க. அவங்க போட்டிருக்க சுவாமி வேஷ்டியை அவங்க கையாலேயே சோப்பு இல்லாமல் அலசி காய வைக்க சொல்லுங்கள். சபரிமலைக்கு மாலை போடுறது அப்படின்றதுனால எல்லாருமே யோசிக்கிறது வீட்டில் இருக்க பெண்களை பற்றி தான். அந்த மாதிரி தவிர்க்க முடியாத காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு போய் தங்கலாம், இல்லை சுவாமிங்க கோயிலில் போய் தங்கலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களில் அந்த மாதிரி சூழ்நிலைகள் எதுவும் இல்லை. யாருமே உறவினர் வீட்டுக்கு போய் தங்கவும் முடியறதில்ல, கோயில் குளங்களையும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு அவங்கள இன்னொரு ரூமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஆறு நாளும் சுவாமிக்கான வேலைகள், சமையலோ வீடு துடைக்கிறதோ சுவாமி பக்கம் போகிறதோ எந்த வேலைகளும் செய்யாமல் நம்ம வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் அம்மா, மாமியார் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையால் அந்த அஞ்சு நாளும் சுவாமிங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சமையல் பண்ணி கொடுக்க ஆளே இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல வெஜ் ஹோட்டலாக பார்த்து அந்த அஞ்சு நாளும் வெளியில் சாப்பிட்டுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில்கள்லையோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயோ போய் தங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி தங்கி விரத முறையை பின்பற்றிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் விரத முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம். தூய்மையான மனசோடு நம்ம விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக ஐயப்பன் வந்து அதை ஏற்றுக்குவார். முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை போடுற ஐயப்பன்மார்கள் கன்னிசுவாமிகள்னு சொல்லுவாங்க. கன்னிசுவாமிகள் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாளில் வீட்டில் ஐயப்ப பூஜை நடத்த முடிஞ்ச அளவுக்கு வசதி இருந்தால் நீங்கள் ஐயப்ப பூஜை நடத்தலாம். அப்படி ஐயப்ப பூஜை நடத்த வசதி இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ உணவு வாங்கி அன்னதானமாக கொடுங்க. மாலை போட்டிருக்க ஐயப்பமார்கள் வெளியாட்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்றதை தவிர்த்துடுங்க.
நம்மளை மாதிரியே மாலை போட்டிருக்க சுவாமிகள் வீட்டுக்கு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் எந்த உணவு வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாலை போட்டிருக்க இந்த நாற்பத்தி எட்டு நாளும் கண்ணாடி பார்க்கக்கூடாது, தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது, தலை சீவக்கூடாது, சிகை அலங்காரம் எதுவுமே பண்ணிக்கக்கூடாது, ஷேவிங் பண்ணிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இது எல்லாமே வீட்டில் இருக்கவங்களும் சேர்ந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி மாலை போட்டிருக்கும் போது மாலை போட்டவங்களும் சரி, அந்த வீட்டில் இருக்கவங்களும் இறந்தவங்க வீட்டுக்கு போகிறதோ, ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ, குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகிறதோ கண்டிப்பாக போகவே கூடாது, தவிர்த்துடுங்க. அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ரத்த சொந்தங்கள் யாராவது இருந்தாங்க போய் தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் மாலையை கழட்டி நீர்நிலைகளில் விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போகலாம். அந்த வருஷம் திருப்பியும் மாலை போடக்கூடாது. அடுத்த வருஷம்தான் நீங்கள் ஐயப்பனை பார்க்க மாலை அணிஞ்சிக்கணும். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நம்மளோட நினைவில் எப்பயுமே ஐயனை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. டிவியில் படம் பார்க்குறதோ பாட்டு பார்க்குறதோ அதெல்லாம் தவிர்த்துட்டு அந்த டைமில் நீங்கள் வந்து சுவாமியோட படங்களோ பாட்டுகளோ சரண கோஷங்களோ ஏதோ கேட்குறது ரொம்ப நல்லது. நம்மளோட சிந்தையிலும் செயலிலும் எல்லாத்துலேயுமே அவர் நிறைஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை எங்கள் வீட்டில் எப்படி பின்பற்றுவோமோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதோ தவறுகளோ திருத்தங்களோ இருந்தால் ஐயப்பன்மார்கள் என்னை மன்னிச்சிருங்க. அடுத்து ஒரு ஐயப்பன் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.